Hello friends, welcome back to our channel Ravi with Ram. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நல்ல ஒரு டேஸ்டியான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கிடுவோம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம், மிளகு 2 ஸ்பூன், பெருஞ்சீரகம் 1 ஸ்பூன், வரமல்லி 1 ஸ்பூன், சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு 10 சேர்த்துருக்கேன். இஞ்சி கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. லைட்டாக அதில் ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். நம்ம ஸ்டவ்வில் குக்கரை வச்சுட்டோம். குக்கரில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். நீங்கள் நாட்டுக்கோழி செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் எவ்வளோ எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் சின்ன வெங்காயத்தை வந்து முழுசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இது நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து நம்ம முழுசாக அப்படியே கட் பண்ணாமல் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட நம்ம 2 தக்காளி சேர்த்துக்கிடுவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதோட மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து மிக்சியில் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம்.
நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இதோட நம்ம அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 2 ஸ்பூன் சிக்கன் குழம்பு பொடி, ஒரு 2 ஸ்பூன் வீட்டு மசாலா பொடி, நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதோட 3/4 கிலோ நாட்டுக்கோழி எடுத்து மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கு. இதை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கிடுவோம். இதை நல்லா இந்த மசாலாவோட நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். இப்போ இந்த மசாலாவோட ஃப்ளேவர் வந்து கறியில் வந்து நல்லா இருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் இப்படி நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ நல்லா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இந்த கறி நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிடுவோம். நம்ம நாட்டுக்கோழின்றதுனால குக்கரில் வேக வைக்க போகிறோம். ஒரு 5லேருந்து 6 விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நம்ம 6 விசில் விட்டு எடுத்து வச்சாச்சு. கறி நல்லா வெந்திருக்கு. இதோட நான் தேங்காயை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிடுவோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம இறக்க புகையில கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டு இறக்கிடுவோம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டேஸ்டியான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Ravi_with_Ram சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.